Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Fifteen minutes sweet recipe. சக்கரை பொங்கலுக்கு ஈக்குவலாக ஹெல்த்தி ப்ளஸ் டேஸ்டியான சம்பா ரவை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு கப் சம்பா ரவை, பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் ரெண்டையும் சேர்த்து பாசிப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகிற வரை லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போதே நமக்கு நல்லா ஸ்மெல் வரும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு கப் சம்பா ரவைக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்க போகிறோம். விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒன்றரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா மெல்ட்டாக விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகணும். இப்போது ரெண்டு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் நல்லா போயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சம்பா ரவை பாசிப்பருப்பு ரெண்டும் நல்லா வெந்திருக்கும். இதை ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு மசிகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சம்பா ரவை பொங்கல் ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். ரவையை நல்லா மசித்த பிறகு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பாகை ஆட் பண்ணிக்க போகிறோம். பாகு சேர்க்கும்போது ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தூசி மண் எது இருந்தாலும் நின்றுக்கிடும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பக்கத்தில் நின்று கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லம் ஒன்று போல் சேரணும். கலர் பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. சக்கரை பொங்கல் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவுக்கு இந்த ரவா பொங்கலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெள்ளை பாகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு கொதி வரணும். அவ்வளோ நேரம் வச்சுருந்தா மட்டும் போதும். இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக நான் பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். இதை நாங்கள் சாமிக்கு பிரசாதமாக வச்சதுனால பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப மினிமலாக ஒரு புள்ளி அளவுக்கு தான் பச்சை கற்பூரம் சேர்த்துருப்பேன். ஆனால் அது அந்த பொங்கல் ஃபுல்லாக பச்சை கற்பூரம் ஸ்மெல் இருக்கும்.
நல்லா ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நெய் முந்திரி எல்லா பக்கமும் சேர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரவா பொங்கல் செய்கிறதுக்கு நமக்கு பெருசாக நெய் தேவைப்படாது. வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸே போதும், ரவா மட்டும் போதும், ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் ஆஃப் அன் ஹவர் சக்கரை பொங்கல் தான் சாப்பிட்றீங்கன்னா இந்த மாதிரி rava pongal one time try பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு எனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆச்சு. குவிக்காக பண்ணிடலாம். கிட்ஸுக்கெல்லாம் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது ஹெல்த்தியும் கூட. சம்பா ரவையில் உப்புமா பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.